Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. தமிழக அரசினால் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய ரேஷன் கார்டில் ஒரு பெயரை நீக்கணும் அப்படின்னா ஆன்லைனில் எப்படி நீக்கலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு ஒவ்வொரு குடும்பத்தினருக்குமே ரேஷன் கார்டு வழங்குவாங்க. அந்த ரேஷன் கார்டில் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேருடைய பெயர்களும் இருக்கும். அந்த நபர்களில் யாராவது ஒரு நபர் இறந்துட்டாலோ இல்லை கல்யாணமாகி வேறு வீட்டுக்கு போயிட்டாலோ அந்த கண்டிஷனில் அந்த நபருடைய பெயரை அந்த ரேஷன் கார்டிலேருந்து நீக்கியாகணும். இந்த பெயர் நீக்கத்துக்காக ஏதாவது ஒரு இ சேவை மையத்துக்கு போய் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே மொபைலை பயன்படுத்தி ஆன்லைனில் நீங்களாகவே பெயர் நீக்கத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ எப்படி விண்ணப்பிக்கலாம், என்னென்ன சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டர் ப்ரௌசரில் கூகுள் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச் பாக்ஸில் tnpds அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுமே அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். ஃபர்ஸ்ட் லிங்கான T N P D S dot G O V dot in இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே தமிழக அரசினுடைய உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையினுடைய அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டினுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் டைரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வரலாம். இந்த வெப்சைட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் என்னென்ன சேவைகள் ஆன்லைனில் நீங்கள் பயன்படுத்த முடியுமோ அந்த எல்லா சேவைக்கான லிங்க் இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளில் ஃபர்ஸ்ட் உறுப்பினரை சேர்க்க, ஒரு புதிய உறுப்பினரை உங்களுடைய ரேஷன் கார்டில் சேர்க்கணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். முகவரி மாற்றம் செய்ய ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய மூன்றாவது லிங்கை கிளிக் பண்ணுங்கள். குடும்ப உறுப்பினர் நீக்க நான்காவது லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம குடும்ப உறுப்பினரை நீக்கிறதுக்காக இந்த லிங்கை கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். பதிவு செய்யப்பட்ட பயனாளர். உங்களுடைய ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை இதில் என்டர் பண்ணுங்கள். மொபைல் நம்பரை என்டர் பண்ணதுக்கப்புறம் பக்கத்துலேயே கேப்சா குறியீடு கொடுத்துருப்பாங்க. இந்த சேம் நம்பர்ஸை இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் பதிவு செய் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நீங்கள் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இந்த பாக்ஸில் என்டர் பண்ணுங்கள். ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் பதிவு செய் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அட்டை தொடர்பான சேவைக்கு ஃபர்ஸ்ட் அப்ளிகன்ட் நேம், அதாவது ரேஷன் கார்டு யாருடைய பெயரில் இருக்குதோ அவங்களுடைய நேம் இதில் டிஸ்பிளே ஆகும். அடுத்து குடும்ப அட்டை எண், அதாவது ரேஷன் கார்டுனுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் நியாய விலை கடை குறியீடு, அதாவது எந்த கடையில் உங்களுடைய ரேஷன் கார்டு இருக்குதோ அந்த கடையினுடைய குறியீடு என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
சேவையை தேர்வு செய்யவும். ஃபர்ஸ்டே நம்ம குடும்ப உறுப்பினரை நீக்குவதற்காக செலக்ட் பண்ணதுனால பை டிஃபால்ட்டாக அந்த ஆப்ஷன் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. மற்ற ஆவணங்களில் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸாக பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். இறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ், தத்தெடுப்பு சான்றிதழ், இதர இந்த மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பெயர் நீக்க இறப்பு சான்றிதழை பயன்படுத்தலாம். அதுவே ஒரு நபர் திருமணமாகி வேறு ஒரு வீட்டுக்கு போகும்போது திருமண சான்றிதழை பயன்படுத்தி நீங்கள் பெயரை நீக்கலாம். தத்தெடுப்பு சான்றிதழை பயன்படுத்தியும் நீங்கள் பெயரை நீக்கலாம். நான் இதில் இறப்பு சான்றிதழை பயன்படுத்துகிறேன். அடுத்து நீங்கள் என்ன சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணுறதுக்கு ப்ரௌஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உங்களுடைய கம்ப்யூட்டர் அல்லது மொபைலில் அந்த சர்டிஃபிகேட்டை எந்த லொக்கேஷனில் வச்சுருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரூட் பாத் இதில் செலக்ட் ஆயிரும். அடுத்து இதில் பதிவேற்று இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் ஆயிரும். அடுத்து ரீசன் கேட்டிருப்பாங்க, என்ன காரணத்துக்காக அந்த நபருடைய பெயரை நீங்கள் நீக்கிறங்கிறத இதில் தெரிவிச்சாகணும். நெக்ஸ்ட் அந்த ரேஷன் கார்டில் எத்தனை நபர்களுடைய பெயர் இருக்குதோ அவங்க எல்லா பேருமே இதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் யாருடைய பெயரை நீக்கிறீங்களோ அந்த நபருடைய பெயருக்கு ரைட் சைடில் உள்ள பாக்ஸை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே உறுதிப்படுத்தல் கொடுத்துருப்பாங்க, இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே மறுபடி பதிவு செய்ய இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுடைய அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். கூடவே அதற்கான ரெஃபரன்ஸ் நம்பர், அதாவது குறிப்பு எண் கொடுத்துருப்பாங்க. அந்த குறிப்பு எண்ணை பயன்படுத்தி அடுத்த ஒரு சில நாட்களில் உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லை ரிஜெக்ட் ஆனதாங்கிறத ஆன்லைன்லேயே செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.